என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, தொடர்ந்து தென் தமிழகத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் முக்குலத்தோர் சமூகமும் அண்ணன் தம்பிகளாக, சகோதரனாக, நண்பர்களாக பழகணும் தான் நம்ம எல்லாருமே விரும்புகிறோம். ஆனால் ஒரு சிலர் தன்னுடைய சாதி வெறியையும் சமூக ஒற்றுமையும் சீர்குலைக்கும் விதமாக தன்னோட சுயலாபத்திற்காக இரு சமூகங்களிடையே ஒரு பதட்டமான சூழலை உருவாக்கணும்னு எல்லா ஊர்களிலும் எல்லா சமூகத்திலையும் ஒரு சில நபர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. அப்படித்தான் தொடர்ந்து அனைத்து சமூக ஒற்றுமையை நம்ம வந்து பதிவு செஞ்சிட்ருக்கோம். தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எல்லாத்தோடும் இணக்கமாக போகணுன்னு நாங்கள் கருத்துக்களை பதிவு வந்து செஞ்சிட்ருக்கிறோம். வீண் பிரச்சனை வந்து பண்ண வேணாம். அப்படி சப்போஸ் யாராவது உங்களுக்கு எதிராக பிரச்சனை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வீடியோ ஆதாரமாக எடுத்து வைங்க. எதுவாக இருந்தாலும் சட்ட ரீதியாக சந்திப்போம் அப்படின்னு நம்ம தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திட்ட வந்து நம்ம சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். அப்படித்தான் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா கருமலை அருகே இருக்கக்கூடிய தொப்பையாபுரம் என்ற கிராமத்தில் இந்த மாதம், அதாவது 2, 3, 4 இந்த 3 நாட்களும் வந்து திருவிழா வந்து நடைபெற்றிருக்குது. இந்த திருவிழாவின் நிகழ்வில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த குடும்பமார்களை வந்து அந்த ஊர் நிகழ்வுக்கு, அந்த சாமியாடக்கூடிய அந்த நிகழ்வுக்கு அங்கே உள்ள பிரமலை கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர் வந்து அழைத்து வருவது வழக்கமாக. அப்படி அழைத்துக்கிட்டு வரும்போது அந்த கள்ளர் சமூகத்தை சார்ந்த ஒரு சில இளைஞர்கள் வந்து மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் இங்கே வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக்கிட்டு, நீ இப்படி வர்றவன் வந்து ஆடிப்பாடி வரக்கூடாது, நீ அமைதியாக தான் வரணும் அப்படின்னு ஒரு சிலர் சண்டை இழுக்கும் நோக்கத்தோடு ஒரு சிலர் அங்கே வந்து நடந்து கொண்டு வந்திருக்காங்க. அதோட காட்சிகளை தற்போது வந்து நான் பதிவு செய்கிறேன். அதை நீங்கள் வந்து பாருங்கள். அதற்கப்புறம் அந்த குடும்பனாருடைய மகன் பேசிய ஆடியோவும் நான் அதில் பதிவு செய்கிறேன், கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து தெரியும்.
தானே?
கேட்குதுங்க, சொல்லுங்கய்யா.
அண்ணா வந்து தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா கடமலைக்குண்டு வருவாய் கிராமத்தில் உட்பட்ட ஒரு தொப்பையாபுரம்னு ஒரு சின்ன கிராமம்ண்ணே.
சரி. சரிங்க.
நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த மே 2, 3, 4ஆம் தேதியில் வந்து திருவிழா நடந்து முடிஞ்சிருக்கு.
சரி.
இந்த திருவிழா நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தான் ஊர் குடும்பம்னு சொல்லுவாங்க.
ஆ.
எங்கள் ஊரில் வந்து 2 பிரிவு இருக்குது. ஒன்று தேவேந்திர குல வேளாளர், இன்னொன்று வந்து பிரமலை கள்ளர் பிரிவு. 2 பிரிவு இருக்காங்க.
ம்.
எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு ஒற்றுமையாக இருந்து வந்தாங்க. இத்தனை நாளாக அந்த திருவிழா டயத்தில் வந்து ஊர் குடும்பன்ற முறையில் எங்கள் அப்பாவை அழைக்கிறதுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க.
ம்.
அப்படி வந்துட்டு ரிட்டர்ன் திரும்பும்போது அந்த பிரிவை சேர்ந்த அந்த பெருமலை கலர் பிரிவை சேர்ந்த பசங்க வந்து ஏழாம் பசங்க வந்து ஒரு 4-5 பேர் போதை போட்டு வழியை மறித்து அழைக்க வந்த நம்ம பிரிவுலேருந்து அழைக்க வந்தவங்க ஒரு 10-15 பேருக்கு நெருக்கியிருந்தாங்க.
ஆ.
அவங்கள எல்லாத்தையும் ஒரு 5-6 பசங்க வழிமறிச்சு, நீ என்னடா அந்த தெருவுலி வர்றது போகிறது ஆடிட்டு போகிறது அப்படி இப்படின்ட்டு சத்தம் போட்டு அங்கே ஒரு வாக்குவாதமாக நடந்துருச்சு.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பதிவு பண்ணிட்டோம். அவங்க என்னென்ன பேசுனாங்க, என்ன கொலை மிரட்டல் கொடுத்தாங்க. அதில் வந்து 2 பேர் உள்ளூர்கார பசங்க, மிச்சம் 2 பேரும் வெளியூர்கார பசங்க. அவங்க யார் என்னன்னு கூட நம்மளுக்கு அடையாளம் மூஞ்சி கூட தெரியாது. அவங்க முன்ன பின்ன பார்த்தது கூட இல்லை.
ஆ. அப்ப வெளியூர் பசங்க தான் வந்து இந்த 7:30 குடுத்ததா?
அவங்க ஆமாம், வெளியூர் பசங்க. அவங்க நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவங்க எகிரிட்டு வராங்க அடிக்கிறதுக்கு.
ஆ. அப்ப இந்த வெளியூர்கார பசங்க தான் அந்த வீடியோல வந்து அடிக்க வர பசங்க.
அவங்க வந்து ஒரு ஆமாம், அந்த வீடியோவில் இருக்க பசங்க இல்லை,
உள்ளூர்கார பசங்க சமரசமா பேசி அனுப்பிச்சு விடுறாங்க, அப்படித்தானே?
உள்ளூர் பசங்களும் 2 பசங்க இருக்காங்க. அவங்க தான் கூப்பிட்டு வந்தவங்க.
ஆ.
அவங்க ஃப்ரெண்ட்ஸா என்னன்னு தெரியல, அவங்க சொந்தக்காரங்களான்னு தெரியல.
ஆ. ஆ.
அவங்களும் சேர்ந்து தான் அந்த மாதிரி மறித்து இது பண்ணாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசி முடிச்சு நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துட்டேன் ஸ்டேஷனில்.
ஆ. ஆ.
ஸ்டேஷனில் வந்து திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற நாள்லாம் நல்லா பழகிட்டு அந்த திருவிழா டைம் வரும்போது மட்டும் அந்த எண்ணம்ன்றது அவங்களுக்குள்ள அப்படியே இருக்குது.
ஆ.
நம்மளை வந்து ஒரு இது வந்து இந்த அது வந்து கவர்மெண்ட் ரோடு, அந்த ரோட்டு வழி தான் எங்கள் வீடு, அந்த ரோட்டு மேலே இருக்குது.
ஆ. ஆ.
இது வழி என்னடா நீங்கள் வர்றது அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்களா? அப்போ என்ன மனநிலையில் அவங்க இருக்காங்கன்னு நீங்கள் முடிவெடுத்துக்கிறேன்.
ஆ. இப்ப இந்த திருவிழா நடக்குது அப்படின்னா போலீஸ் பந்தோபஸ்து போட்டிருப்பாங்கல்ல? போலீஸ் எப்படியும்.
போலீஸ்கிட்ட வந்து நாங்கள் வந்து பர்மிஷன் வாங்கினோம். தகவல் சொல்லிட்டு அந்த மாதிரி ஊரில் திருவிழா அந்த மாதிரி எழுதி கொடுத்துட்டு வந்திருந்தோம்.
ஆ.
அந்த அளவுக்கு பெரிய ஊரில் ரொம்ப பெருசாக பிரச்சனை வராதுன்ட்டு அவங்களும் வரல. போலீஸ் நாங்கள் சொல்லியிருந்தோம், ஆனால் தகவல் சொல்லி தெரிவிச்சிருந்தோம் இந்த மாதிரி திருவிழா நடக்குதுன்னு.
ஆ.
அந்த சம்பவம் நடக்கும்போது காவல்துறை யாரும் இல்லை. நான் வந்து வீடியோ எல்லாம் பதிவு பண்ணிவிட்டு ரெண்டாவது காவல்துறையில் போய் மறுநாள் காலையில் போய் அன்றைக்கி நைட்டே தகவல் சொன்னால் நைட்டே வந்தாங்க. 3 பேர் வந்தாங்க போலீஸு.
ஆ.
வந்துட்டு கொஞ்சம் பிரச்சனை வேறு எதுவும் இல்லை அப்படின்ட்டு அந்த பதட்டமான சூழ்நிலை மட்டும் இல்லாத மாதிரி பண்ணிவிட்டு காலையில் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. நான் மறுநாள் காலையில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு வர சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் காவல்துறையிலேருந்து.
அப்படியா?
ஆமாம்,
சரி வரட்டும். நீங்க அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எஃப்ஐஆர்லாம் எதுவும் போட வேணாம், விட்டுருங்க. நான் என்ன சொல்றேன், இனிமேல் இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்காத, அதாவது உள்ளூருக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனை வெளியூருக்குள்ள வந்து ஆட்கள் வந்து வரக்கூடாது.
சரி சரி.
வெளியூர் ஆட்களாக தான் பிரச்சனை இருக்கு.
ஆ
நாங்கள் அது வந்து நாங்கள் பெருசு எடுத்தோம்னு நினைக்கல. ஏன்னா உள்ளூருக்குள்ள நாங்கள் ஒன்று பண்ணால் நாங்கள் அண்ணன் தம்பியாக நாங்கள் போய்க்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இனிமேல் இந்த பையனால பிரச்சனை வராதுன்னு மட்டும் நீங்கள் உத்தரவாதம் வாங்கி கொடுங்க.
ஆமாம்,
நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டு நீங்கள் கேஸை வந்து வாபஸ் வாங்கிக்கோங்க. மறுபடியும் சப்போஸ் இது போன்ற அசம்பாவிதம் ஏதாவது நடந்துச்சுன்னா இவங்க தான் பொறுப்புன்றதை நீங்கள் சொல்லிடுங்க.
அதுதானே, அதெல்லாம் ஒன்றும்
ஏன்னா உள்ளூருக்குள்ள எல்லாருமே ஒத்துமையா இருக்கணும்.
சரி சரி.
அந்த வெளியில இருந்து வரக்கூடிய ஒரு சில அல்ற சில்லறைகள் தான் இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பார்ப்பாங்க. என்ன
ஏன்னா அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணே. அந்த பிரச்சனை வந்தது வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வீடு, அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடியே குடியிருக்காங்க, பல வருஷமாக பழக்கம். அவங்க எல்லாருமே அண்ணன் தம்பி மாதிரி பழக்கம். அவங்க வீட்டில் போய் தண்ணி குடிச்சிருக்கேன், தண்ணி நம்ம வீட்லேயும் குடிச்சிருக்காங்க. அப்படி ரொம்ப பழக்கம் இருக்குண்ணே.
பிரபல கலர் தானா?
அப்படி இருந்து அந்த திருவிழா டயத்தில் வரும்போதுன்றப்ப அந்த எண்ணம் வந்து வெளியே வருது அவங்களுக்குள்ள. அந்த எண்ணம் போல பக்கத்து வீட்டுக்காரங்க தான்.
யாரும் உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தான் இந்த ஆ
பக்கத்து வீட்டுக்காரங்க ரோட்டு மேலே ஒரு வீடு இருக்குது, அவங்களுக்கு பின்னாடி வந்து தோட்டத்துக்குள்ள நம்ம வீடு இருக்குது, நம்மளுக்கு தனி பாதை இருக்குது, ரோட்லேருந்து தெரியுது. அந்த பாதை வழி வந்தவங்கள அவங்க வீட்டுக்கு முன்னாடி வச்சு மறிச்சிருக்காங்க.
ஆ ஆ
எல்லாருமே ஊருக்குள்ளே வந்து ரெண்டு கம்யூனிட்டி சரிசமமாக தானே இருக்குது. ஆள் எண்ணிக்கையை பொறுத்த அளவுக்கு அவங்க தோட்டம் ஒவ்வொருத்தரும் தோட்டம் வச்சுருக்கவங்கெல்லாம் மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ள வேலைக்கு போய்க்கிடுவாங்க, வேலைக்கு கூப்பிட்டுக்குவாங்க.
ஆ ஆ
டிராக்டர் வச்சுருக்கவங்க மற்ற அதர் கம்யூனிட்டியில் வந்து உழுவ போவாங்க, செய்வாங்க. எல்லாருமே நல்லா ஒன்று போல இருந்தாங்க.
ம்
இந்த திருவிழா டயத்தில் மட்டும் ஏதாவது வருஷம் வருஷம் பிரச்சனை வரும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா பூராமே இளந்தாரி பயலுக அவங்களுக்குள்ள அப்போ இந்த இப்பயே அந்த எண்ணம் இருந்தால் அவங்க வர்ற காலத்துலலாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும்.
ஆ நீங்க மொதல் டைம் நீங்க வார்ன் பண்ணி சொல்லிட்டு வாங்க.
அதனால் நம்மளுக்கு வந்து பிரச்சனை தேவையில்லை.
ஏன்னா இவங்கனால தான் சிக்கல் வருது.
ஆ
இது வந்து நாங்கள் பெருசு எடுத்தோம்னு நினைக்கல. இது தொடர்ந்து இந்த சிக்கல் வராத அளவுக்கு காவல்துறை நீங்கள் வந்து நடவடிக்கை எடுங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லிட்டு வாங்க.
ஆமாம்.
சரிங்களா?
ஸோ அதைத்தானே நானும் சொல்லியிருக்கேன்.
பெருசா இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து அதான், ஏன்னா ஒரு ஊருக்குள்ளங்கிறீங்க, ஒன்று மண்ணா பழகுறோங்கிறீங்க.
நான்
என்ன கடைசியில் திருவிழா டயத்தில் மட்டும் அவருக்கு அந்த வன்மம் வருது அப்படின்னா இப்போ யாரோட தூண்டுதல் பேரில் அவர் இந்த வேலையை செய்கிறாரு?
ம்
ஆ அப்போ ஏதோ ஏதோ ஒரு பின்புலம் ஒன்று இருக்குதுல்ல.
ம் ஆமாம் ஆமாம்
அப்படி இருக்கிற எண்ணமாக இருந்திருந்தா உங்கள்கிட்ட பேசணும் பழகணும் அவசியம் இல்லை அவர்கிட்ட.
ஆமாம் ஆமாம் பின்புலம் இருக்குது. ம் ஆமாம் அந்த
அந்த திருவிழா டயத்தில் வருதுன்னா இப்போ இதில் ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது. சரிங்களா? வெளியூர் ஒன்று வெளியூருக்காரன் தூண்டுதலாக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னடா அவங்க வந்து நம்ம தெருக்குள்ள ஆடுறதா அப்படின்னு வெளியூர்காரன் வந்து தூண்டி விடுறதா இருக்கணும். சரிங்களா?
ம்
இவங்களும் வந்து அடுத்தவங்களோட பேச்சை கேட்கக்கூடாது. என்னதான் இருந்தாலும் நமக்கு உள்ளூர்காரன் சப்போர்ட் வேணும். நாளைக்கு ஒன்று பண்ணால் நம்ம இங்கே திரியிறோம், நம்ம இந்த பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னா உள்ளூர்காரன் அவன் யோசிக்கணும். அடுத்தவன் சொன்னாலும் என்ன அவன் எகிரிட்டு அடிக்க வர்றது இதுன்றது அவன் திருப்பி அப்போ பசங்களை அடித்தா அது பிரச்சனை தானே.
ஆமாம் ஆமாண்ணே.
அது தேவையில்லாத ஒரு சாதி பிரச்சனை தானே. ஆ ஆமாம்.
ஆமாம் ஆமாம், சாதி பிரச்சனை.
அதனால்
ஏன்னா நான் வந்து அந்த சாதி ரீதியெல்லாம் நான் பார்க்கலண்ணே. எல்லாருமே நம்ம வந்து ஒரு தமிழ் தமிழ் மொழி பேசுகிறோம், எல்லாம் நம்ம சொந்தக்காரங்களாத்தையும் பார்க்குறேன்.
இல்லை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை பொறுத்தளவு எல்லாத்துக்குமே இணக்கம் தான் தேவைன்னு நம்ம நினைக்கிறோம். அதே போல் அந்த சமூகத்துலேயும் இருக்காங்க, இல்லைன்னா சில ஒரு சில கழுசடைகள் இப்படி இருக்கத்தான் செய்யும்.
ஆ ஒற்றுமையாத்தான் இருக்கணும். ம்
அது எல்லா கம்யூனிட்டிலையுமே இருக்கும்.
ஆமாம்
அதை வந்து நம்ம ஒரு ஆளை மட்டும் நம்ம சொல்ல முடியாது. புரியுதுங்களா? நான்ற அந்த திமிரு என்ன, நான் நம்ம போய் இப்படி இவங்ககிட்ட இது பண்ணுறதா அப்படின்ற அந்த திமிரு, அது வந்து அது உளவியல் ரீதியாகவே அவனுக்கு வந்து ஒரு மனநோய்.
ஆமாம் ஆமாண்ணே.
அதாவது அது மனிதத்தன்மை கிடையாது. அது மனுஷனுங்கிறவன் எல்லாரோட உணர்வையும் புரிஞ்சுக்கணும், எல்லாரோடையும் சகசமாக பழகணும், அண்ணன் தம்பியாக தெரியணும், நண்பனாக பழகணும் அப்படின்ட்டு நினைக்கிறவன் தான் மனிதத்தன்மை.
ம்
என்ன நான் தான் பெரிய ஆள் நினைக்கிறேன், அவன் வந்து மிருகத்தை விட மோசமானவன் தான் நான் என்னை பொறுத்தவரை நான் சொல்லுவேன்.
ம்
ஏன்னா ஒரு ஊருக்குள்ள ஒன்று மண்ணா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் திடீர்னு அவன் மனசுக்குள்ள இப்படி ஒரு எண்ணங்கள் வருதுன்னா அப்போ யார் அதை விதைக்கிறான்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமாம்
இப்போ திடீர்னு ஒருத்தன் வந்து பண்ணிட முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட நல்லா பேசுகிறேன், திடீர்னு உங்களை எதுக்குறேன்னா அப்போ வேற எவனோ ஒருத்தன் உங்களோட நட்பை சிதைக்கணும் தானே நினைக்கிறேன்.
தூண்டி விட்டுட்டேன் தூண்டி விட்டுட்டேன்.
அவன் நினச்சிறான் அவன்கிட்ட அவங்கள்ட்ட பழகிருக்க மாட்டேன்ல.
ஆமாம் ஆமாம்.
என்ன சொல்கிறீங்க? அப்போ வேற உணவு பண்ணுறானுங்க. நீங்கள் ஸ்டேஷனில் போய் பேசுங்க. இது வந்து கேஸ் அது இதுன்னு எல்லாம் பெருசெடுத்து.
இல்லைண்ணே, நம்மளுக்கு வந்து அவங்கள தூக்கி உள்ளே வைக்கணும், அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
அவங்க உள்ளூர்காரங்க பழகிருக்காங்க இத்தனை வருஷம்.
ஆமாம். இல்லை, நீங்கள் காவல்துறையிட்ட நான் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் உள்ளூர்காரங்க, நாங்கள் வந்து நண்பர்களாக அண்ணன் தம்பியாக நாங்கள் பழகணும்னு ஆசைப்பட்றோம்.
இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை.
வெளியூர்காரங்க பிரச்சனை பண்ணுறாங்க, இனிமேல் வெளியூர்காரங்கனால எங்களுக்கு எதுவும் சிக்கல் வராத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்ற மட்டும் காவல்துறையிட்ட ஒரு வார்னிங் பண்ணிட்டு வாங்க.
ம். ஆமாம்.
சரிங்களா?
ஆ
அதுக்கப்புறம் மேற்கொண்டு அவங்க ஏதாவது சீண்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்குவோம், சட்டப்படி நடவடிக்கை எடுத்துக்குவோம். சரிங்களா?
சரிண்ணே.
ஓகேண்ணா, தகவலுக்கு ரொம்ப நன்றி.
ஆ நன்றிண்ணே.
ஓகே. இப்போ இந்த ஆடியோவும் வீடியோவும் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் நினச்சோம்னா இதை ஒரு சாதிய பிரச்சனையாக உருவாக்கணும்னு நினச்சா மீடியாவாக இருக்கட்டும், இல்லை எங்கள் சமூகத்தில் இருக்கிற இயக்கங்களாக இருக்கட்டும், சம்மந்தப்பட்ட நபர்களை வந்து கைது செய்யணும், அவங்க தேவையில்லாமல் வந்து ஒருமையில் வந்து சாதி சொல்லி பேசியிருக்காங்க அப்படின்னு நாங்கள் இதை பெருசுபடுத்தலாம். ஆனால் இது வரைக்கும் நான் அவர்கிட்ட பேசின ஆடியோலையும் இதை பெருசுபடுத்த வேணாம், இது வந்து சமரசமாக போய்க்கோங்க, இனிமேல் நடக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ நாங்கள் வந்து இணக்கத்துக்கு விரும்புகிறோம். ஒரு சிலர் மட்டும் சின்ன சின்ன விஷயத்தையும் ஊதி பெருசாக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ எங்களோட நோக்கங்கள் அது வந்து கிடையாது. இருக்கக்கூடிய எல்லாரும் ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னு தான் நாங்கள் வந்து நினைக்கிறோம். இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அவர் ரொம்ப வருத்தப்படுறாப்புல. அதாவது என்னென்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் அவங்க வீடு இருக்குது. திருவிழாவுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா அண்ணன் தம்பியாக நாங்கள் பழகுவோம். எங்கள் வீட்டுக்கு அவர் வர்றாரு, அவர் வீட்டுக்கு நாங்கள் போவோம், தண்ணி மணி நல்லா பழகிக்குவோம். ஆனால் இந்த திருவிழா டயத்தில் மட்டும் ஏன் இப்படி சாதி வன்மத்தோடு நடந்துக்கிட்டாருன்னு எனக்கு தெரியலை, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவர் வீட்டுக்கு விருந்துக்கு வந்த ஒரு சில இளைஞர்கள்லாம் வந்து நடந்துக்கிட்ட விதங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்களை ரொம்ப வருத்தத்தை வந்து ஏற்படுத்தி இருந்துச்சு. இது சம்மந்தமாக காவல்துறையிட்ட வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருந்தோம். அவங்க வந்து திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பேசி முடிவு எடுத்துக்குவோம் அப்படின்னு வந்து சொன்னதாக வந்து சொல்லி நம்மள்ட்ட அந்த தகவல் வந்து கொடுத்தாங்க. நம்மளும் அவருக்கு தொடர்பு கொண்ட அந்த சகோதரனுக்கு என்ன சொன்னது என்ன அப்படின்னா, இந்த வழக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து திரும்ப பெற்றிருக்காங்க, இது ஏதோ ஒரு விருந்துக்கு வந்தவர்களுடைய ஒரு சதியாக நான் அதை வந்து பார்க்குறேன். ஏன்னா திருவிழாவுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு அண்ணன் தம்பியாக சகோதரத்துவமாக பழகிருக்கீங்க. யாரோ ஒரு சில நபர் வந்த நபர்கள் தான் அவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து தூண்டிவிட்டு இருந்திருக்கணும். அதன் அடிப்படையில் தான் அவர் அந்த மாதிரி நடந்திருப்பாரே தவிர்த்து வந்து வேறு எதுவும் இருக்காது. அதனால் சமரசமாக போய்க்கங்க, ஒரே ஊர், சகோதரத்துவமாக பழகிக்கங்க அப்படின்னா அவர்கிட்ட நம்ம தொடர்பு கொண்டப்போ நம்ம பேசி அதை இது பண்ணி இருந்திருக்கோம். அவரும் சரி அப்படின்னு வந்து சொல்லியிருக்கார். இப்போ நம்ம சொல்ல வர விஷயம் என்னன்னா, விருந்துக்கு வந்தோமா, கறிச்சோரை தின்னமா, போனோமான்னு இருக்கணும். அதை விட்டுவிட்டு அங்கே ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களையும் உங்களுடைய அந்த சாதி அரிப்புக்கு அவர்களை ஆளாக்காதீங்க அப்படின்றதான் என்னோடய கருத்தை வந்து நான் பதிவு செய்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு பிடிக்கலையா, ஓ ஊருக்குள்ளே இருக்குதா, அதை நீ பார்த்துக்க. அவங்க ஒரு ஊருக்குள்ளே அதை அவங்க கேட்டுக்குவாங்க, வச்சுக்குவாங்க. விருந்துக்கு வரவங்க வந்தோமா கறிச்சோரை தின்னமான்னு போக வேண்டியதானே. ஏன் தேவையில்லாத இந்த சிக்கலை வந்து உருவாக்கணும்? ஏன்னா இது எல்லாமே ஆதாரப்பூர்வமாக வீடியோவாக அவங்க வந்து எடுத்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு சில தம்பியெல்லாம் எகிரிக்கிட்டு வராப்புல, அவர் என்ன சொல்கிறாப்புலன்னா, நீ வீடியோ எடுத்துக்க, நான் தான், நீ போய் என்ன உன்னால் முடிஞ்ச பாரு அப்படிங்கிறாப்புல. அப்போ இந்த விதையை, இந்த ஒரு வன்மத்தை உங்களுக்குள்ள யார் விதைச்சா அப்படின்னு தெரில.
இப்போ எங்கள் பக்கத்துலாம் இருக்கிறோம் பிராமணர் சமூகம் இங்கே இருக்காங்க. எங்கள் பக்கத்து சிறுகுடி கள்ளர்கள் எங்கள் பக்கத்து இருக்காங்க. அவ்வளோ ஒரு நண்பர்களாக, அண்ணன் தம்பியாக, சகோதரத்துவமாக எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கள்ளர்கள் தான் இருப்பாங்க. ஏன்னா அதுவும் சிறுகுடி கள்ளர்கள் இருப்பாங்க. அவ்வளோ ஒரு பண்பாக பிணைப்பாக பழகக்கூடிய சகோதரர்கள். அப்படி இருக்கும்போது ஏன் ஒரு சிலர் மட்டும் ஏன் இந்த வன்மம் அப்படின்றது வந்து தெரியல. ஸோ உங்களோட மனநிலையை மாற்றிக்கங்க. ஏன்னா இது வரக்கூடிய காலங்களில் இன்றைக்கி இந்த தமிழ் மண்ணில் எல்லாம் தமிழ் குடிகள், சரிங்களா? அதை நீங்கள் வந்து உணரணும். இன்றைக்கி மதுரையை ஆண்ட இந்த பாண்டிய மண்ணில் இன்றைக்கி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஓன் அதான் கடை சொந்தமாக கடை வச்சுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அம்புட்டும் மார்வாடிசி தான் அதிகமாக உள்ளே வந்துட்டானுங்க. நம்ம எல்லாருமே தமிழர்கள் எல்லாம் இங்கே யார்கிட்ட மார்வாடிசிக்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மளை ஒருத்தன் இங்கே வந்து நம்ம இருந்த இடத்துல நம்ம பிறந்த மண்ணில் எங்கேயோ இருந்து ஒருத்தன் வந்து இன்றைக்கி அவன் வந்து தொழில் ரீதியாக அவன் முன்னேறி போயிட்டுருக்கான். ஆனால் நீங்கள் இன்னும் சின்ன சின்ன விஷயத்துக்கு ஏதோ திருவிழாவா விஷமாக ஆடி பாடுறேன், சந்தோஷப்படுறோம், போகிறான், ஏதோ உங்களை எதுவும் தேவையில்லாற்ற ஒரு கோஷங்கள் போட்டான், இல்லை வீம்புக்கு வம்புழுத்தான் அப்படின்னா சட்டப்படியான நடவடிக்கை எடுங்க. இந்த பாருங்கள், ஒரு வீடியோ ஆதாரத்தை வைங்க, இந்த சமூகம் இந்த விழா கொண்டு போகும்போது இந்த மாதிரி எங்கள் சமூகத்தை இழிவாப்படுத்துது, இந்த மாதிரி எங்களை அசிங்கப்படுத்துது அப்படின்னு சட்ட ரீதியாக எடுங்க. அதை விட்டுட்டு அவங்கள்ட்ட போய் வம்புக்கு போகிறது, அவங்கள போய் அடிக்க போகிறதுங்கிறதும், வன்முறை இழுக்கிறங்கிறதும், ஆயுதம் எடுக்கிறங்கிறது என்பது பார்த்திங்கன்னா உங்களுடைய தலைமுறை, அடுத்த இளைய தலைமுறையும் சீரழிவு பாதைக்கு நீங்கள் கொண்டு போகிறீங்களே தவிர்த்து வந்து நல்ல பாதைகள் கிடையாது. அதை முதல்ல உணருங்க. ஆயுதம் ஒன்றே தீர்வு கிடையாது, சரியா? ஆயுதத்தால் ஒருத்தனை மிரட்டுவோம், அடிதடியால் மிரட்டுவோம், நீ வெட்டிரும் குத்திரும் மிரட்டுவோம், இதில் என்ன கிடைக்க போகுது? உங்களோட வாழ்க்கை தான் அழியும். பிறப்பது இந்த ஒரு ஜென்மம் மனிதர்களாக மனுஷனாக வாழ்ந்துட்டு போமே, ஏன் மிருகமாக வாழணும்? மிருகம்தான் வந்து பார்த்திங்கன்னா மனிதத்தன்மை இல்லாமல் இருக்கும். அப்போ அதுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? ஒரு பெத்த தாய் ஒரு பிள்ளையை ஈன்றெடுத்து அதை வளர்ப்பதற்கு என்ன பாடுபடுறாங்க. உங்களை ஏன் ஒரு ஆளாக்கி என் பிள்ளை வந்து ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போகணும், நமக்கு பிற்காலங்களில் வந்து நமக்கு அவங்க நம்மளை பார்த்துக்கணும், பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு தான் பெற்றவங்க எல்லா பெற்றவர்களும், அது எல்லா சமூகத்தில் உள்ளவங்களுக்கும் அதை பண்ணுறாங்க. ஆனால் நம்ம இளைஞர்கள் ஒரு சிலர் ஏன் இந்த ஒரு தவறான செயலில் நிறைய பேர் போகிறீங்கன்னு தெரில. ஸோ உங்களோட பாதைகளை வந்து மாற்றிக்கங்க, சரிங்களா? நானும் அந்த ஊரை சார்ந்த சகோதரர்கிட்ட வந்து பேசியிருக்கேன். இந்த வழக்கில் வந்து திரும்ப பெற்றுட்டு நீங்கள் அண்ணன் தம்பியாக சகோதரமாக இருங்க, அதை பெருசு படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவும் ஆடியோவும் நான் இப்போ வந்து பதிவு செய்கிறேன், பாருங்கள். பார்த்துட்டு இனி வரக்கூடிய காலங்களில் அனைத்து சமூகமும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு தான் என்னோட ஆசையும் கூட. தமிழர்களாக ஒன்றிணைவோம், அனைவரும் சகோதரத்துவமாக பழகுவோம்னு சொல்லிக்கிட்டு மருதலர் குடியிலான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர குல வேளா சமூகம் சுய சாதி பற்றையும் பிற சாதி நட்பையும் தொடரும்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த ஒரு காலில் சந்திக்கிறேன். நன்றி.